அவங்க என்ன விரும்பி கல்யாணம் பண்ணது நான் அவங்கள விரும்ப கிடையாது அவங்க அவங்கள விரும்பி இல்லை சொல்லி கல்யாணம் பண்ணிட்டாங்க ரெண்டே நாள் தான் சார் ஃப்ரெண்ட்ஸுகள்லாம் சேர்ந்து என்னை கேட்டு கல்யாணம் பண்ணலைனா நான் செத்துருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லமே என்னோட எங்கள் வீட்டில் அஞ்சு பொம்பளை பிள்ளைய நான் மூணாவது பொண்ணு சரி அப்படின்னு சொல்லிட்டு நானே நம்ம வீட்டோட கஷ்ட சூழ்நிலையும் இருக்குதுல்ல சரி நல்லா வச்சுக்கிறவாங்கன்ற நம்பி ஏமாந்து அந்த லைஃபுக்குள்ளே போயிட்டேன் அந்த லைஃபுக்குள்ளே போன ரெண்டாவது நாளே எனக்கு வந்து மாற்றம் தெரிஞ்சா இருந்துச்சு படிச்சு ஸ்ட்ரிங்ஸு இந்த மாதிரி இதெல்லாம் போய் என்னோடய சுதந்திரம் எல்லாமே போய் சூசைட் அட்டன் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு ரெண்டாவது நாள் ரெண்டாவது நாள்லேருந்தே ஸ்டார்ட் ஆயிடுச்சு கேட்டதுக்கு நான் அப்படி இருப்பேன் இருந்தால் இரு இல்லைன்னா போயிரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க சார் ஒரு நாள் என்ன செஞ்சு ஒரு பிள்ளைகளுக்குலாம் விஷம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன் சின்ன பையன் வந்து கொஞ்சம் பார்த்துட்டான் பார்த்துட்டு அம்மா ஏதோ கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டு பக்கத்து வீட்டுக்காரா கிட்ட சொல்லிட்டேன் பக்கத்து வீட்டில் சொன்ன உடனே அதை நிப்பாட்டிட்டீங்க அன்னைக்கு அவங்க வந்து என்னை அடிச்சிட்டாங்க அந்த அக்கா அவன் போனால் போட்டு நான் இங்கே நான் இருக்கேன் பக்கத்தில் இருக்கேன் உனக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன் பிள்ளைகளுக்காக வேண்டி வாழ் பச்சை பிள்ளைகள் எதுவும் பண்ணிடாத அப்படின்னு சொல்லி சொன்னாங்க அதுக்கப்புறம் நான்